ஒரு சமூக ஊடக பதிவிற்காக உங்களை கைது செய்ய முடியுமா? ஆம், அது இலங்கையில் நடக்கிறது, நடந்துவிட்டது. இஸ்ரேலிய கொடியொன்று மிதிக்கப்படுவதை காட்டும் காணொலி ஒன்று இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றியதற்காக இருபத்தி ஒரு வயதான முகமது சுகைல் என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். எவ்வித ஆதாரங்களுமின்றி சுமார் ஒன்பது மாத காலங்களாக அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் கிட்டத்தட்ட ஒரு வருட வாழ்க்கையை இழந்துவிட்டார். அவரது பட்டப்படிப்பு, அவர் தொடர்ந்த கற்கை நெறி, சுமார் ஒன்பது மாத காலங்களாக அவரது வகுப்புகள் மற்றும் பரீட்சைகள் என்பவற்றை இழந்துவிட்டார். அடுத்ததாக முகமது ருஷ்டி. இவர் பலஸ்தீன ஆதரவு ஸ்டிக்கர்களை ஒட்டியதற்காக இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் எந்த வன்முறையிலும் ஈடுபடவில்லை, எவ்விதமான அச்சுறுத்தல்களும் கொடுக்கவில்லை. ஆனால் ஸ்டிக்கர்களை ஒட்டியதற்காக மட்டுமே இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே சட்டத்தின் கீழ் இந்த கைதுகளை சிலர் தேசிய பாதுகாப்பு என்று கூறுகிறார்கள். ஆனால் இந்த நாட்டின் தேசிய சொத்துக்களை கொள்ளையடித்து ஏப்பம் விட்ட சிலர் அண்மை காலமாக கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். ஆனாலும் அவர்கள் விரைவில் பிணையில் விடுவிக்கப்படுகிறார்கள். ஆனால் நம் நாட்டில் அப்பாவி இளைஞர்கள் பல வருடங்களாக, பல நாட்களாக, பல மாதங்களாக எந்த விதமான குற்றச்சாட்டுகளுமின்றி தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இது பாகுபாடான அணுகுமுறையை தெளிவாக காட்டுகின்றது. இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்ற ரீதியில் பாதுகாப்பு என்ற முறையில் ஒருவரின் சுதந்திரத்தை பறிக்கலாமா? இது ஒரு பதிவு மட்டுமல்ல, இது நம் எதிர்கால சுதந்திரத்திற்கு ஒரு கேள்வி. உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் கமெண்ட் செக்ஷனில்.